M.S. சுப்பையா என் பேர், ஆலங்குளம். இந்த கோயிலில் வந்து எப்படின்னா, எனக்கு வயசு இப்போ 58 ஆகுது. நடந்து போகிற காலத்துலேருந்து நான் நடந்து போயிருக்கேன் இந்த சொரிமுத்தையனார் கோயிலுக்கு. அப்போவுமே 15 நாள் நாங்கள் தங்கியிருக்கோம். மாட்டு வண்டியில் போயிருக்கோம், வில்லு வண்டியில் போயிருக்கோம். சுமை தலை சுமையாக நடந்து நாங்கள் போன நேரம். அப்போவே எங்களுக்கு ஒரு என்ன செய்யணும்னா, எங்கள் பாரம்பரியம் இந்த ஆலங்குளத்து மக்கள் வந்து பீடி சுத்து தான், வேறு எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு ஒரு டூரிஸ்ட் மாதிரினா அந்த செருமுத்தையனார் கோயில் தான். அதாவது நேமத இது இருக்கும் பார்த்துருங்க, 8 நாள் அங்கே இருந்து அந்த நேமத்தை பூரா செய்வாங்க. பாரம்பரியம் வந்து எங்களுக்கு இப்போ இந்த கொரோனாவுக்கு பிறகு தான் இந்த ஃபாரஸ்ட்டுடைய கட்டுப்பாடு அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு நிறையா போன வருஷம் எங்கள் மக்கள் போனாங்க. போயிருந்த மக்களை பூரா பானத்தில் நிறைய பேரை தூங்க விடாமல் ஐயோ பாவம் அவங்க குழந்தையோட நடந்து கஷ்டப்பட்டாங்க. அந்த மாதிரி கஷ்டங்கள் இந்த வரக்கூடாது. 15 10 நாள் விடுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை ஃபாரஸ்ட்டுக்கு சொல்லுங்க? நாங்கள் வேற என்ன செய்தோம்? மரத்தை வெட்டக்கூடாது, மரத்தை வெட்டலை, விறகு பெறக்கூடாதுன்னே நாங்கள் விறகு பிறக்க போகல. நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து கேஸ் சிலிண்டர் தான் கொண்டு போகிறோம். எல்லாமே கஷ்டப்பட்ட மக்கள் தான். ஆலங்குளம் கிராமத்தில் உள்ள மக்கள் மட்டும் இல்லை, 105 கிராமத்தில் உள்ள மக்களும் அந்த கோயிலுக்கு வருவாங்க. அவங்களுக்கு பொழுதுபோக்கே இந்த சொரிமுத்தையனார் கோயில் தான், வேற எதுவுமே கிடையாது. சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயில் போக விடாம நீங்க எதுவும் தடுக்காதீங்க. அதிகாரிகள் பூரா எங்களுக்கு ஒத்துழைக்காங்க. ஃபாரஸ்ட் மட்டும் தான் எங்களுக்கு அதிகமாக தடை பண்ணுதே தவிர வேற எதுவும் கிடையாது. இது வந்து மத்திய அரசுக்கு எதுக்கும் சம்பந்தம் கிடையாது, மாநில அரசு தான். அப்ப பச்சைபாலு மந்திரியா இருக்கும்போது நாங்கள் பேசணும். நான் பேசும்போது அவர் உடனே பெர்மிஷன் கொடுத்தாரு. அந்த வனத்துறை அதிகாரி தான் என்ன செய்யணும், வனத்துறை அதிகாரி நினைச்சா உடனே அந்த பெர்மிஷனை கொடுக்கலாம். நாங்க உங்க இடத்தை என்ன சேதப்படுத்தமா? எதுவுமே சேதப்படுத்தலையே. பாருங்க, இங்க கோடீஸ்வரன் போல பாருங்க, பூரா பீடி சுத்தி கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நிம்மதியே அந்த 15 நாள் தான். அந்த 15 நாள் நிம்மதியை நீங்க ஏன் கெடுக்கிய? அவங்க 10 நாள் தானே கேட்காங்க. அவங்களும் வசதி உள்ள பூரா வார பண்டு வட்டிக்கு வாங்கிட்டு தான் போறாங்க. 5000 10,000 வட்டிக்கு வாங்கிட்டு தான் போவாங்களே தவிர யாரும் மிச்ச பணக்காரங்க போகல. பணக்காரங்க அந்த கோயிலே கிடையாது. எங்களை மாதிரி கஷ்டப்பட்ட மக்கள் தான் அந்த கோயிலுக்கு போது. சக்தி வாய்ந்த கோயில் அந்த தெய்வம் வந்து நாங்க நினைச்ச காரியங்கள் பூராமே நடந்துகிட்டே இருக்கோம். அதனால எங்களுடைய நேமத காணிக்கை வந்து நீங்க என்ன செய்யணும், தடுக்காதங்க. நாங்களாம் 8 நாளைக்கு முன்னே போனாதான் ஒவ்வொரு பொருளுமே நான் வாங்க முடியும். ஒரு கிடாயோ ஒரு கோழியோ இல்ல தீர்த்தமோ நாங்கள் படம் போடுவோம். எங்களுடைய நேமத காணிக்கை எங்களுக்கு நான் வந்து பாரம்பரியத்திலிருந்து ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு வேண்டுதல் வச்சிருப்போம். என் பிள்ளைக்கு நல்லா இருக்கணும், கஷ்டம் நீங்கணும், நாங்கள் எல்லாருமே நல்லபடியா இருக்கணும்னு சொல்லி இதுமோ. அந்த செருமுத்தையனார் கோயில் வந்து இந்த எங்க ஊர் மட்டும் இல்லை, எங்க ஊர்ல எப்படின்னா இந்த ஊர்ல ஒரு ஆள் கூட இருக்காது. ஏன்னா நாங்கள் குடிசை போட்டு நாங்கள் வீடு மாதிரி தான் தங்கியிருக்கோமே தவிர அந்த கோயில் ஒரு பொருளோட களவு பண்ண கிடையாது. காரணம்னா ஒரு பொருள் அவன் எடுத்துட்டனாலே அவன் 3 மடங்கு செய்ய வேண்டிய சூழல் வரும். மறு வருஷம் அந்த ஆலயத்துக்கிட்டே போக முடியாது. அந்த சக்தி வாய்ந்த கோயிலுக்கு எங்கள் போவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.